நான்கு எழுத்து சுற்று, திறமையான ஒரு அணி.
வெப்பம்.
வெப்பம்,
வெண்மை.
வெண்மை, அது மூன்று எழுத்து இல்லையா?
வெண்மம்.
அப்படின்னா
வெறுப்பு.
வெறுப்பு. நீ மாவை மனசுல வச்சுக்கிட்டு சொல்லு தேடினா நேரம் விரையாகும்னு எத்தனை முறை நான் நினைவுபடுத்துறேன். என்னுடைய அறிவுரையை நீ எடுத்துக்கணுமா இல்லையா? நீ வந்து மாவை மறந்துடணும். ஒரு சொல் தெரிஞ்சா சரி, இல்லைன்னா அடுத்த எழுத்தை கொண்டு வரதான் முயற்சிக்கணும். என்ன சொல் என்று தெரிந்து கொள்வோம்.
வெகுமதி.
வெகுமதி. நீ நிச்சயம் கண்டுபிடிச்சிருக்க முடியும். வேற சொற்களுக்கு முயற்சி பண்ணா இது ஒன்றும் கடினமான சொல்லே அல்ல. அடுத்த சொல்லுக்கு போவோமா? அடுத்த சொல்லுக்கான முதல் எழுத்து
வராது. தீக தீவிரம்.
தீவிரம். நான் திருத்திக்கிறேன், தீவிரம். உங்க அணியை சேர்ந்த அந்த குட்டி பையன் தான் எல்லாத்தையும் கலக்குவானே, அவனுக்கு தெரியுதான்னு பார்ப்போம். அணுகுண்டு சொல்லு.
இல்லையா?
ஒரு உணவுப் பொருள், அதை திரையில பாருங்க, அப்புறம் அது என்னன்னு தெரிஞ்சுக்குவோம்.
சீம்பால்.
அப்படின்னா தெரியுமா?
அது சீம்பால்னு சொல்லுவாங்க.
ஆ,
ஐயா ஐயா அந்த மாடு வந்து கண்ணு கன்று போடுறப்ப அது வந்து ஒரு பால் வரும் ஐயா.
சீம்பால் தானே சொல்லுவாங்க அதை.
அந்த பாலுக்கு பேர் தான் தீம்பால்.
ஸோ
சீம்பால் தானே சொல்லுவாங்க அதை.
தீம்பால்னா இனிமையான பால்.
யார் சொன்னா? அவ்வளோதான். அடுத்த சொல் போவோமா? உங்களுக்கான மூன்றாவது சொல்
சாரகம். சாரகம்.
சாரகமா? வேற சொல்ல, அப்படி சொல் இருக்கிறதா எனக்கு தெரியல.
சாப்பிடு.
சாப்பிடு.
சல்லடை.
இது நெடில் எழுத்து. நீ ரொம்ப கடுமையாக இறுதி போட்டி மாதிரி சிந்திக்க கூடாது. முதல்ல எழுத்தை வெளியே கொண்டு வந்தா எளிமையாக ஒரு சொல் சொல்லணுமா இல்லையா? இறுதி போட்டிக்கு வந்துட்டு அப்படி அடிப்படைகளில் தவறு பண்ணுறது, அதுவும் உங்கள் பள்ளி அதிகமான மதிப்பெண்கள் எடுத்த ஒரு பள்ளி உங்களுடையது இருக்கிறதுல எல்லா சுற்றுகளிலும். ஆ, யாராவது சொல்லுங்க என்னது அது? ஆமாம், கொஞ்சம் நாட்டமாக தான் இருக்கும், சொல்லி தான் ஆகணும். என்னது அது?
சாக்கடை.
சாக்கடை. ஆனாலும் தமிழ் சொல், தமிழ் மணக்கும்.